சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு, வழக்கமான பாதையில் புயல் பயங்கரமாக அடிக்குது. அதாவது இவ்வளோ நாள் நான் கண்ட சனியில் இருந்தேன், இப்போ அஷ்டம சனியில் வந்துட்டேன். இப்போ ராசி இப்போ வக்கரகதின்னு சொல்கிற வாய்ப்புகள் தரும். ஒரு நல்ல விஷயம் அப்படி வ அப்படி அப்படி வரணுன்றதுக்கு டக்குன்னு அது சம்பந்தமான விஷயங்கள். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் எச்சரிக்கையாக இருங்க, அவப்பெயர் ஏற்படுத்துவாங்க, சூழ்ச்சிகளால் தள்ளப்படுவீர்கள், ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க, கவனமாக. திடீர் பிரிவுகள் ஏற்படும். சம்பந்தமே இல்லாமல் சண்டை போட்டு, சம்பந்தமே இல்லாமல் ஈகோ பிரச்சனைகள், சம்பந்தமே இல்லாமல் பிரிஞ்சு போகிறது, ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் பிரிஞ்சு போகிறது, இது இந்த காதலில் நடக்கும். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதவங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வருஷத்தில் நமக்கு நிறைய பயிற்சிகள்லாம் பார்க்குறோம். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வக்கர நிவர்த்தி, வக்கரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வக்கரம் அப்படிங்கிறது பின்னோக்கி போகிறதுன்றதெல்லாம் நம்ம நிறையா பார்க்குறோம். இப்போ அது சம்பந்தமான சில விஷயங்கள். இப்போது சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நம்ம பயப்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் உண்டு. மற்ற கிரகங்களுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, சனி பகவானுக்கு கண்டிப்பாக நம்ம பயப்படுறோம். அப்படி நம்ம பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த வக்கரகதி எப்படி இருக்கும்? பன்னிரெண்டு ராசிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில சனி பகவான் என்ன சொல்றார் நமக்கு? இந்த வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும்? வக்கரகதி நமக்கு எப்படி இருக்கும்? சனி பகவான் நமக்கு என்ன உணர்த்துறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமா நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த விஷயத்துல நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்மளால சொல்லிக்க முடியும். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களின் தர்மத்தையும் கர்மத்தையும் சோதிக்கக்கூடிய சூழ்நிலை இது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உண்மையான முகங்கள் வெளிப்படும். சனி உங்கள் சுற்றத்தை சரி செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள், விவாக சிக்கல்கள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே காத்துன்னு இருக்கு. நம்பிக்கையை அழிக்கும் சனி, எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். எப்போதுமே சில விஷயங்களை கவனமா இருங்க. மனதையும் உறவுகளையும் உலுக்கெரிய செய்யும் சனி வக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண இழப்பு, பதவி இழப்பு, இந்த காலத்தில் யாரையும் நம்பாதீர்கள். இது முக்கியமாக நீங்க தெரிஞ்சுக்கணும். நீதியும் நேர்மையும் சோதிக்கப்படும். இது சனியின் கண்காணிப்பான காலம்.
சனியின் கண்காணிப்பான காலம். இந்த ஒரு மூணு மாதம் இருக்குது, ரெண்டு மாதம் இருக்குன்னா சனி பகவான் ரொம்ப ஒன்று உங்களை ஒத்து கவனிச்சுட்டு இருப்பார். என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு. உங்கள் ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும் கஷ்டங்களை வெளிக்கொண்டு வரும் சனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் திருப்புமுனை, இது சனியின் வக்கர காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக இதில் வந்து கடைசியாக நான் சொல்லக்கூடியது, பரிகாரம் இல்லாமல் காலத்தை கடக்க முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அதுலேயும் வந்து ரொம்ப சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு விலகும். சில நேரத்தில் அன்பு விலகும், பணம் தடுக்கப்படும், சனி வக்கரத்தின் பாதிப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த ஸ்தானத்தில் வர்றார், எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எப்படி செய்தால் ஓரளவுக்காவது நம்மளுடைய விஷயங்கள் நமக்கு நன்னா இருக்கும். அதாவது ஒரு வாஷ் ஒரு வாக்கியம் சொல்கிறேன். அதாவது கர்மம் அறிந்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லியிருக்கு. கர்மம் அறிந்து தர்மம் செய் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம். ஒரு நீங்கள் இன்னைக்கு ஒரு விஷயம் மறந்துடலாம், கிரகங்கள் மதிக்க ம மறக்காது. அந்தந்த நேரத்தில் அது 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 செய்ய வேண்டிய வேலையை அது செஞ்சுட்டே இருக்கும். இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வர்றது தான் வாழ்க்கை. சொல்கிறோம் இல்லையா, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. கீழே இருக்கிற மேலே போவோம், மேலே இருக்கிற கீழே வருவான்னு சொல்கிறோம் இல்லையா. அதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒருத்தர் ஹையஸ்ட் பொசிஷனில் வராங்கன்னு he will come to the low down, ரொம்ப கம்மியாக கீழே வந்துருவாங்க. திரும்ப அவன் படிப்படியாக மேலே வரத்துக்கு லேட் ஆகும். சொல்கிறாங்க இல்லையா, வாழ்ந்து கெட்டவர்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, சார் நான் ஒரு காலத்தில் அப்படி கொடி கட்டி பறந்தேன் சார், ஒரு காலத்தில் நான் அப்படிலாம் இருந்தேன் சார், நான் எப்படிலாம் இருந்தேன் தெரியுமா சார், நான் எனக்கு என் கூட எத்தனை பாடி கார்டு இருப்பாங்க தெரியுமா சார், என்னை சுற்றி எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் தனிமரமாக இருக்கேன் சார் அப்படின்னுவாங்க. இப்போ இந்த சனி வக்கரமானது எப்படி இருக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு பரிகாரத்தோட எல்லாமே இப்பொழுது வரக்கூடிய இதில் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு, வழக்கமான பாதையில் புயல் பயங்கரமாக அடிக்குது. அதாவது இவ்வளோ நாள் நான் கண்ட சனியில் இருந்தேன், இப்போ அஷ்டம சனியில் வந்துட்டேன். இப்போ ராசி இப்போ வக்கரகதின்னு சொல்கிறோம் இல்லையா. அப்போ அந்த வக்கரகதி அப்படின்னும் பொழுது இருக்கிற பிரச்சனையே நான் என்னால் தாங்க முடியல, இதுக்கு அடுத்தது நான் எனக்கு என்னென்ன செய்ய போகிறதோ நமக்கு தெரியல அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ சிம்மராசி பொறுத்தளவுக்கு நிறைய பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி தான் வந்திருக்கீங்க. சில பேருக்கு உங்களுடைய சுயஜாதகப்படி சில பேருக்கு நன்னா இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சில பேருக்கு இன்னமும் யோசிக்கிற, இன்னமும் நான் சொல்கிறேன், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிம்மராசி பலன் கேட்குறவங்களுக்கு வந்து இப்போ கூட என்கிட்ட சொல்கிறாங்க, சாமி இன்னும் என்னால் ஒரு நல்ல நிலைக்கு என்னால் வர முடியல, இன்னும் என்னால் வீட்டு வாடகை கொடுக்க முடியல, இன்னும் என்னால் குழந்தைகளோட ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, குழந்தைங்க இன்னும் பத்து நாள் ஸ்கூலுக்கு போகாமல் இருக்காங்க.
இன்றைக்கும் நான் அந்த சிம்மராசிக்காரர்களை பற்றி கேட்டேன், நான் குறை சொல்லலை, ஆனால் நடக்கிறது நடக்குதா இல்லையா? அவங்களும் எவ்வளோதான் வேதனைப்படுறது சொல்லுங்கள். இப்போ பெத்த குழந்தைகளை பெற்றாலும் அந்த குழந்தைகளை இருக்காங்க படிக்க வைக்கிறதுக்கு அந்த அந்த சிம்மராசிக்காரர்கள் எவ்வளோ போராடுறாங்க தெரியுமா? அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. புயல் அடிக்குது, அதாவது கா அது சாதாரண காற்று மாதிரி அடித்தா தப்பிச்சிருவாங்க, புயல் மாதிரி அடித்தா எங்கிறதுக்கு எங்கிறது பார்த்துக்கிறது? அந்த அளவுக்கு இன்றைக்கி இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்வாக இருக்குது. மனசோர்வு, மனசில் கலக்கம், குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது இல்லை. ஏதோ ஒரு மனசில் ஒரு குழப்பங்கள், ஏதோ ஒரு மனசில் ஒரு சில விஷயங்கள். வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருப்பவர்கள் வெளியில் ரொம்ப தூரம் போறீங்களா வரீங்களா ரொம்ப கவனமாக போங்க, கவனமாக வாங்க. அஷ்டமச்சனி ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேலை, முக்கிய வாய்ப்புகள் தவறும். முக்கிய வாய்ப்புகள் தவறும் வேலையில், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி முக்கிய வாய்ப்புகள் தவறும். ஒரு நல்ல விஷயம் அப்படி வ அப்படி அப்படி வரணுன்றதுக்கு டக்குன்னு அது தட்டி போயிடும். சார் ஜஸ்ட்டு கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு சார், எனக்கு எனக்கு கிடைச்சிருக்க வேண்டியது சார், எனக்கு அது எனக்கு தான் சார் வரணும், மிஸ் ஆகி போச்சு சார். கண்டிப்பாக நீங்கள் அந்த வக்கரகதியில் சொல்லுவீங்க, அந்த மாதிரி இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கும் போது தொழிலில் கொஞ்சம் கொஞ்சமாக அபிவிருத்தி ஏற்படும். தொழில் அபிவிருத்தி ஏற்படும், கவலைப்படாது. கொஞ்சம் கொஞ்சமான அபிவிருத்திகள் கண்டிப்பாக ஏற்படும், சரியாக இருக்கும், கவலைப்படாதீங்க. அடுத்ததாக வந்து சொந்த தொழில் சொந்த தொழில் நீங்கள் செய்கிறீங்க, ஒரு டீ கடை வச்சுருக்கீங்க, ஒரு பேக்கரி ஷாப் வச்சுருக்கீங்க, ஒரு ஏதாவது ஒரு சிற்றுண்டி கடை இது மாதிரி ஏதாவது ஒன்று நடத்துறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நல்லபடியாக போகும், கவலைப்படாதீங்க. பெண்களுக்கு பியூட்டிஷியன்ஸ் சம்மந்தப்பட்டதோ, அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெண்கள் சம்மந்தப்பட்ட நீங்கள் ஒரு ஒரு டெய்லரிங் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணுறீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சம்பந்தமானது நல்லா இருக்கும். படிப்பில் இன்னும் கொஞ்சம் அக்கறை எடுத்து படிங்க, கோவப்படாதீங்க. முக்கியமாக சிம்ம ராசிங்கிறது கோபம், கோபத்தினால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நீங்கள் சிரிச்சு, அதாவது கோபம் கோவப்படுற இடத்த கூட சிரிச்சுன்னு போயிடுங்களேன். நீங்கள் கடந்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது தெரியாது. ஆனால் நீங்கள் கோவப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டம். கோவப்படாது, கோவப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்ததாக கணவன் மனைவி, அதாவது சிம்மராசி அப்படின்னு சொல்லும்பொழுது கணவன் மனைவி அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் கண்டிப்பாக போகணும். ரெண்டு சிம்மராசி கல்யாணம் பண்ணியிருக்கிறவங்களெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இருக்காங்க. மக நட்சத்திரம் சிம்மராசியில் கல்யாணம் பண்ணினவங்க இருக்காங்க. பூர்வ நட்சத்திரம் கல்யாணம் சிம்மராசியில் க ரெண்டு சிம்மராசியாக இருக்கிறவங்க இருப்பாங்க. உத்தர இதெல்லாம் வந்து லவ் மேரேஜில் வருது. சிம்மரா ஒரே ஒரே வீட்டில் ரெண்டு சிம்மராசி இருக்கிறது. இது எப்படி இருக்கும்னு மூணு குணம் முப்பத்தெட்டு யோசனை. காலையில் ஒரு குணமாக இருந்தால் மத்தியானம் ஒன்றா இருக்கும், மத்தியானம் ஒன்றா இருந்தால் பொழுது விடிஞ்சா ஒன்று இருக்கும். ஒன்று ஒரு விஷயம் உருப்படியாக நடக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை சண்டை கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஒரு, நான் சொல்றது ஒரே ராசியாக இருந்தால், அப்போ ஒரே சிம்ம ராசின்னும் போது சில பிரச்சனைகள் இருக்கும், கவனமாக இருக்கணும். பெண்கள் சம்பந்தமான விஷயங்கள், பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் எச்சரிக்கையாக இருங்க. அவப்பெயர் ஏற்படுத்துவாங்க, சூழ்ச்சிகளால் தள்ளப்படுவீர்கள், ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க, கவனமாக இருங்க. ரெண்டாவது உங்களை வேலையை விட்டு எடுக்கலான்னு ட்ரை பண்ணுவாங்க, ஏதாவது வேற ஏதாவது காரணம் கிடைக்கிறதா அப்படின்னு பார்ப்பாங்க, கவனமாக இருங்க. அடுத்ததாக காதல் திடீர் பிரிவுகள் ஏற்படும். சம்பந்தமே இல்லாமல் சண்டை போட்டு, சம்பந்தமே இல்லாமல் ஈகோ பிரச்சனைகள், சம்பந்தமே இல்லாமல் பிரிஞ்சு போகிறது, ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் பிரிஞ்சு போகிறது, இது இந்த காதலில் நடக்கும். திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், திருமணம் பேசலாம், திருமணம்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாம் திருமணமாக இருக்கட்டும், எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விவாகரத்து நிலுவையில் இருக்கும். சில பேருக்கு அது முடியக்கூடிய ஸ்டேஜில் வந்தாச்சு. ஸோ நிலுவையில் இருந்தாலும் முடியக்கூடிய ஸ்டேஜில் வந்தாச்சு, கவலைப்பட வேண்டாம். வழக்குகள், சொத்து சம்பந்தமான வழக்குகள் இடைநிறுத்தப்படும். ஸோ கவனமாக இருங்க. உங்களுடைய மருத்துவ சம்பந்தப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நரம்பு பலவீனம், நரம்பு பலவீனமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குதிகால் வலி அதிகமாக இருக்கும். காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு பைபாஸ் சர்ஜரி, இந்த ஆஞ்சியோபிளாஸ்டிலாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் செய்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்? அதாவது பட்டவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டவர்த்தி தான் தோன்றிநாதர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக அமையும். அப்படி இல்லை, என்னால் அவ்வளோ தூரம் போக முடியல சுவாமி, தா பட்டவர்த்தி தான் தோன்றிநாதர் சுவாமி கோவில் வரைக்கும் என்னால் போக முடியல அப்படின்னு சொன்னால் சனி பகவான் கோவிலுக்கு போங்க, சனீஸ்வரர் கோவிலுக்கு போங்க. ஒரு சனிக்கிழமையில் காலையிலையோ சாயங்காலத்துலேயோ கொஞ்சம் அன்னதானம் கையில் கட்டி எடுத்துகிட்டு போங்க. ஒரு அஞ்சு பேருக்கு கட்டி எடுத்துகிட்டு போய் நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க, ஒரு இரும்பு சட்டி வாங்கிக்கோங்க. நல்லெண்ணெயை ஊற்றி இரும்பு சட்டியில் தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணி ஒரு அஞ்சு பேருக்கு உங்கள் கையினால் அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. ஸோ உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த நீங்கள் கொடுக்கறது கொஞ்சம் கூட அன்னதானம் கொடுக்கறது ஒன்பது பேருக்கு கூட கொடுக்கலாம், அஞ்சு பேருக்கு மேலே எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க உங்கள் கையால். உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சு எடுத்துன்னு போய் கொடுங்க. அன்னதானம் கொடுக்கறது கூட எப்படி கொடுக்கணும்? பாத்திரம் இருந்து பிச்சை இடுன்னு சொல்கிறாங்க. யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கொடுங்க. எப்படி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி செய்யுங்க. அதாவது ஒரு ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள், ஒரு கை கை இதுவாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக அமையும். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். இப்போ நான் சனி வக்கரத்துடைய விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் மேலோட்டமாக ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லியிருக்கேன், இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது. இது நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது, ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது நான் இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொது பலன்கள், ஜென்ம ராசி பலன்கள்னு சொல்லுவாங்க, பொது பலன்கள். இது நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு அப்படியே ஒத்து போகவும் போகலாம். ஒரு எண்பது பர்சன்டேஜ் எனக்கு என் ஜாதகத்தோடு ஒத்து போகுது சாமி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பொது பலன். மேற்கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஜ சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சுபம்.